அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள இந்த அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த அக்டோபர் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுனத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் கடகராசிக்கு பயிற்சியாகி, அதுவும் அதிசாரமாக பயிற்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். அதே போல் சிம்மத்தில் கேதுவும் கன்னியில் சூரியனும் சுக்கிரனும், அதே போல் துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும் சஞ்சரிக்கிறாங்க. கும்பராசியில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசனையர்களுடைய வாழ்வில் இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிக்குரிய சுக்கிரன் சதுர்ந்த கேந்திர அமர்ந்திருக்கிறாருங்க. ஆறில் செவ்வாய் பலம் பெற்று இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறாருங்க. இவைகள் எல்லாம் நற்பலன்களை தரக்கூடிய ஒரு கிரக அமைப்புகள் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால இவ்வளவு நாட்களாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டிருந்த சுபகாரிய தடைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. குறிப்பா திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசனையர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஏற்பட்டு வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல யாத்திரை, தெய்வ தரிசனம் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. தொழிலில் முன்னேற்றம் உண்டுங்க. கணவன் மனைவி உறவு அன்பு கொண்டதாக இருக்குங்க. மாணவர்கள் நன்றாக படிப்பாங்க. சுகஸ்தான சுக்கிரன் நற்பலன்களை தருவார் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் வாகன யோகம் உண்டு. வருமானம் குறைவின்றி இருக்குங்க. ஆலய வழிபாடுகள் நடக்கக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டுக்குரிய செவ்வாய் ஆறில் அமர்ந்திருப்பதால் விபரீத ராஜயோக நற்பலன்களை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வு ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்ப்பு குறையுங்க. துணிச்சலான முடிவுகளை எடுத்து வெற்றிகளை நீங்கள் குவிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அக்டோபர் மாதம் அமையிருக்கு. ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் முழுவதுமே துணிச்சலான பல முடிவுகளை எடுத்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு அமையிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மூத்த சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால் கவனமாகவும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது நல்லதுங்க. ஆரோக்கிய குறைவு ஏற்படலாங்க. எல்லா விஷயத்திலும் உங்களுடைய கருத்துக்களை திணிக்காதீங்க. சிலர் திருஷ்டி தோஷத்தால் பாதிக்கப்படும் அமைப்பு உண்டு என்பதால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லது. அதே குடும்பத்தினருடன் எங்கேயாவது வெளியில் சென்று வந்தீர்கள் என்றால் நிச்சயமாக அனைவருக்கும் சுத்தி போடுவது நல்லது என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்ற வகையில் இந்த மாதத்தில் அதிகப்படியாக உங்கள் மீது மற்றவர்களுடைய பார்வை விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. ரிஷபராசனையர்களை பொறுத்தவரை இந்த அக்டோபர் மாத கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் கேதுவோடு சஞ்சரிக்கிறார். இதனால இந்த மாதம் முழுவதுமே குரு சந்திர யோகத்தோடு இந்த மாதம் உங்களுக்கு ஆரம்பமாகுதுங்க. அதே போல இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் பொருளாதார நிலை என்பது திருப்திகரமாக இருக்குங்க. புகழ் அதிகரிக்கும். பணி புனித பயணங்கள் உண்டாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என் பல மாதங்களாக என் வருடங்களாக ஒரு சில புனித யாத்திரைகள் செல்ல வேண்டும் என்ற ஆசை இருந்து வந்த உங்களுக்கு தற்போது அதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்ப சாதகங்களும் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு அமையிருக்கு என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கும். அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பாதை புலைப்பட இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு வாகன யோகமும் தொழில் ரீதியாக எடுத்த முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் இவ்வளவு நாட்களாக எதிர்பார்த்தாத இருந்த லாபம் தற்போது உங்களுக்கு கிடைத்து முன்னேற்ற பாதை பயணிக்க வைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. இந்த அக்டோபர் மாதத்தினுடைய ஆரம்ப பகுதியில் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அதிசாரமாக கடகராசிக்கு பயிற்சியாகி அங்கு உச்சமும் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகமாவார். இருந்தாலும் கூட ரிஷபராசனையர்களான உங்களுக்கு குருவினோட் பார்வை சகல தோஷங்களையும் அகற்றும் என்பதால் அவரது பார்வை பதியும் இடங்கள் அத்தனையுமே புனிதமடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. இதன் விளைவாக எண்ணற்ற நற்பலன்கள் உங்களுடைய இல்லம் தேடி வரலாங்க. இவ்வளவு நாட்களாக சுபகாரிய முயற்சிகள், குறிப்பாக திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசனையர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. அதனால் நீங்கள் தாராளமாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை வைத்துக் கொள்வது நல்லது. முன்னேற்றம் தரும் குரு பகவானை இக்காலத்தில் முறையாக நீங்கள் வழிபடுவது நல்லது. குருவினுடைய பார்வை பலத்தால் கல்யாண முயற்சிகள் கை கொடுங்க. கருத்து வேறுபாடு அகலுங்க. வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்வது பற்றி யோசிப்பீங்க. உத்தியோகத்தில் கூடுதல் சம்பளமும் குதூகலமான சூழ்நிலையும் உருவாகும். உங்களுக்கு இடையூறாக இருந்தவர்கள் இப்பொழுது விலகுவாங்க. அதே போல் கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. நீண்ட நாள் எண்ணங்கள் இப்போது நிறைவேற இருக்கு. தொழிலில் புதிய கூட்டாளிகள் வந்திணைவாங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக நடைபெற்ற பஞ்சாயத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. அது மட்டும் இல்லாம நீதிமன்ற வழக்குகள் இருந்தாலும் கூட அந்த வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது துலாம் ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். உங்கள் ராசிக்கு இரண்டு ஐந்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் ஆறாம் இடத்திற்கு வரும்போது உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்குங்க. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்படும். மற்றவர்கள் ஆசைப்படும் வகையில் நற்பலன் நடைபெறுங்க. உங்களிடம் நீண்ட நாள் கனவுகள் நனவாக இருக்கு. பெரிய மனிதர்களின் உதவியால் பிரச்சனைகள் படிப்படியாக நீங்குங்க. பிள்ளைகளின் வருங்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் கைகூட இருக்கு. குறிப்பாக வீடு வாங்குவது, மனை வாங்குவது என்பது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசனியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் உண்டு என்பதால் பொருளாதார நிலை உச்சமடையுங்க. எனவே கடன் சுமை குறைய வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் சிம்ம ராசியில் சஞ்சரித்து வந்த சுக்கிரன் இந்த மாதத்தினுடைய ஆரம்ப பகுதியில் கன்னி ராசிக்கு பயிற்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் சுக்கிரன் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. இதனால ரிஷபராசனியர்களுக்கு உடல் நல தொல்லைகளும் உற்சாக குறைவும் ஏற்படலாங்க. மனக்குழப்பம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் தடுமாற்றமும் ஏமாற்றமும் உண்டாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் எதிர்பாராத வகையில் சில திருப்பங்களை சந்திப்பீங்க. வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் மும்முரம் காட்டுவீங்க. உங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காத நேரம் என்பதால் கவனமாக இருப்பது அவசியங்க. இக்காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடுகளும் இஷ்ட தெய்வ வழிபாடுகளும் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்கள்ல கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இக்காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். பாக்கியஸ்தான அதிபதி வக்ரம் பெறுவதால் காரியங்கள் திடீர் திடீரென மாற்றம் செய்வீங்க. எண்ணங்களால் பிரச்சனைகள் வரலாம். ஒரு சிலர் பலிக்கு ஆளாக நேரிடுங்க. தொழில் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயரதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்குங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் வந்து சேர இருக்கு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடுங்க. பெண்களுக்கு வருமானம் உயர இருக்கு. புதிய முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இத்தருணங்கள் ரிஷபராசனியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆனைமுக பெருமானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.